வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, சியான் ஃபேன்ஸுக்கும் நம்ம பாரஞ்சித்தன ஃபேன்ஸுக்கும் பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம ரஞ்சித் அண்ணன், chiyaan vikram இவங்களோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்திய சினிமா ரசிகர்களை எதிர்பார்த்த மிகப்பெரிய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. தங்கலான் படத்தோட ட்ரெய்லர். இதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுக்காக இந்த அளவுக்கு இதை உயர்த்தி பேசுகிறேன்னா, உண்மையிலேயே இந்த படத்தோட மேக்கிங் இருக்குல்ல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த முன்னோட்ட காட்சி வெளியாக இருந்துச்சுல, அப்போவே நாம் எல்லாம் சிலாகிச்சிருந்தோம், வேற லெவலில் படம் பேசும் போல இருக்கு அப்படின்ட்டு. இப்போ ட்ரெய்லர் வேறு ரிலீஸ் ஆகி அதை கன்ஃபார்மே பண்ணியிருக்கேங்க. இந்த ட்ரெய்லரை பார்க்குறப்ப ஹிஸ்ட்ரி தெரிஞ்ச எல்லாருக்குமே ஒரு விஷயம் கனெக்டாக இருக்கும். உண்மை சம்பவங்கள்ல இருந்து பல விஷயங்களை படத்தில் எடுத்திருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ட்ரெய்லரில் பெரும்பாலான சீக்வன்ஸை உண்மை நிகழ்வுகளோடு உங்களால் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே K G F வரலாறை பற்றி பேசியிருப்போம். இந்த கோலார் கோல்ஃபீல்ட் எப்படி உருவாச்சு, அது ஆரம்பத்தில் என்னென்னலாம் நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பேசியிருந்தோம். அதை அப்படியே இந்த ட்ரெய்லரில் பார்க்க முடியுதுங்க. இந்த ட்ரெய்லரை ஒரு ஒரு ஃப்ரேமாக டீகோட் பண்ணுவோம், அது கூடவே உண்மையான நிகழ்வுகள் இருக்குல்ல, அதையும் பொருத்தி பார்ப்போம். இந்த ஒரு ஃப்ரேம் பாருங்க, பின்னாடி ஃபுல்லாக தங்கத்தினாலேயே பாறைகள் உருவான மாதிரி ஒரு பெருங்காட்சியை காட்டுறாங்க. இந்த மக்களோட உடைகளை பார்க்குறப்ப பூர்வகுடி பழங்குடியின மக்கள் மாதிரி தான் தெரியுறாங்க. இந்த மக்கள் கூட்டமாக அமர்ந்து ஒரு பஞ்சாயத்து மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கருஞ்சிரத்தை, இந்த கருஞ்சிரத்தைய மக்கள் பார்த்து பயப்படுற மாதிரிலாம் தெரியல. என்னோட கணிப்பு சரியா இருக்கும் பட்சத்தில் இவங்க வளர்க்குற கருஞ்சிரத்தையா கூட மேபி இது இருக்கலாம். அந்த விஎஃப்எக்ஸ் கருஞ்சிரத்தை இந்த ட்ரெய்லரில் ஒரு இடத்துல வாயை புழகம் பாருங்க, அதை பற்றி போக போக பேசலாம். சம காட்சி அதெல்லாம். ஸோ தங்கம் இருக்கிற நிலத்தில் பூர்வகுடி மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும், செல்வம் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல செல்வம் தேவைப்படுறவங்க வந்து என்ன வேணாலும் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து செல்வத்தை பிடுங்குவாங்க. பாரஞ்சித் அவர்களோட அரசியல் வார்த்தைகள் இருக்குல்ல, இது புரிஞ்சவங்களுக்கு இந்த ஒரு ஃப்ரேமே போதும். அவர் படத்தில் எதை சொல்ல வரலான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். அடுத்து இந்த ஃப்ரேமுங்க, ரெண்டு தரப்புக்கு மத்தியில் மிகப்பெரிய சண்டை நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு தரப்பு நல்லா பூர்வகுடி மக்கள் மாதிரி அந்த சாயல உடை, ஆயுதங்களை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொரடு மாதிரி ஆயுதங்களை கையில் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு தரப்பு. இன்னொரு பக்கம் ஒரு ஜமீனா ஒருத்தர் இருந்து அவருக்கு கீழே ஒரு சிறு படை இயங்கினா எப்படி இருக்கும், ராஜா வழி வர்றதா சொல்லுவாங்களே, அது போல் ஸ்டைலில் ஒரு சிறு படை இயங்கினா எப்படி இருக்கும், அது மாதிரி இந்த பக்கம். ஸோ ரெண்டு தரப்புலையும் சண்டை நடக்குதுன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த நிலத்துக்கான சண்டையாக மட்டும்தான் இருக்க முடியும். நில அரசியல் ரஞ்சித் அவர்களோட படங்களில் ஒவ்வொரு ஃப்ரேமும் பேசும். இந்த படம் அதை மையப்படுத்தியே ஃபுல்லாக வர மாதிரி இருக்கு. அடுத்து இந்த ஃப்ரேம், வேற லெவலுங்க. இந்த ஒரு ஃப்ரேமை பார்த்துட்டு ஆஹா என்ன டீட்டெயிலிங் ஒர்க்கு, என்ன ஃப்ரேமு, எந்த அளவுக்கு காஸ்டியூம்க்கு மெனக்கெட்டுருக்காங்க, எல்லாம் லிட்டரலாக புரியுது இந்த ஒரு ஃப்ரேம்லேயே. இவங்க ஒன்று அந்த தங்க நிலத்தை பாதுகாக்கிறவங்களா இருக்கணும், அப்படி இல்லைன்னா அதை ஆங்கிலேயர்களுக்காக அபகரித்து கொடுக்க வராங்களே அதில் ஒரு குழுவாக இருக்கலாம். அப்படி இதுவும் இல்லைன்னா வீழ்த்த முடியாத ஒரு குழுவை வீழ்த்துறதுக்காக இந்த குழு வரலாம். எப்படி இதை இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லரை ஃபுல்லாக நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த விஷயத்தோட கனெக்டை உங்களால் ஈஸியாக பொருத்தி பார்க்க முடியுங்க. இந்த ஃப்ரேம் இதை பார்க்குறப்ப எத்தனை பேருக்கு பரதேசி படம் ஞாபகத்துக்கு வந்துச்சு? ஆக்சுவலாக அந்த படம் அந்த காலகட்டம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதோட ஒற்று போகிற மாதிரி தான் இந்த தங்கலான் படத்தோட காலகட்டமும் கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா KGF இருக்குல்ல, அதாவது உலகம் முழுக்க இருக்க எல்லா நாடுகள்லையும் ஏதோ ஒரு இடத்துல தங்க நகரம் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சு. அந்த தங்க நகரத்தை தேடி பெரிய பெரிய ஆட்சியாளர்கள்லாம் பயணிச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் KGF இருக்குல்ல, இதுதான் மிகப்பெரிய தங்க நகரமாக அந்த காலகட்டங்களில் பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ அப்பேற்பட்ட தங்க நகரத்தை தேடி வெள்ளையர்கள் மோப்பம் முடிச்சு வராமையா இருப்பாங்க. ஸோ இவங்க ஃபுல்லாக பயணித்து வரா மாதிரி இந்த ட்ரெய்லரில் காட்சிகளை பார்க்க முடியுது. இந்த மக்கள் மத்தியில் ஏதோ ஒரு வளம் நம்மக்கிட்ட இருக்குன்னு மக்களுக்கு தெரியுது. ஆனால் அது என்ன வளம், எந்த அளவுக்கு பெருமதின்றது இந்த மக்களுக்கு சரியாக புடிபட்டிருக்காது, அப்பாவி மக்கள். ஆனால் அந்த தங்கத்தோட வேல்யூ ஆங்கிலேயர்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ரியல் இன்சிடென்ட் என்ன கொஞ்சம் நீட்சியாக சொல்கிறேன் உங்களுக்கு. மன்னர்கள் நம்ம மண்ணை ஆண்டாங்க பார்த்தீங்களா, ராஜராஜ சோழன் முதற்கொண்டு முகலாயர்கள் எல்லாரும் சேர்த்தே சொல்கிறேன், அவங்கெல்லாம் இந்த பகுதிக்கு வந்து தங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போனதாகவும், இந்த எஞ்சி இருக்கிற தங்க துகள்கள் இருக்குல்ல, இதை அங்கே உள்ளூரில் இருக்க மக்கள் அதுக்கப்புறம் தோண்டி எடுக்க ஆரம்பிச்சதா சொல்லப்படுது. எப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டு இந்த காலப்பகுதிக்குள்ள மன்னர்கள் ஆல்ரெடி எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத மக்கள் அங்கே வந்து தோன்றது. ராஜராஜ சோழன், பாரஞ்சித் எங்கே போனாலும் அந்த கனெக்ட் வந்துகிட்டே இருக்குல்ல, ரைட்டு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஆங்கிலேயர்கள் காதுக்கு இந்த விஷயம் போகுது. ஏதோ தங்க இருப்பு இருக்காம அந்த இடத்துல, அது கட்டுக்கதையா உண்மையா, நம்ம ஆளுங்களை விட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க சில ஆஃபீஸர்ஸை அனுப்புகிறாங்க. இந்த ட்ரெய்லர்லையும் பார்த்துருப்பீங்க, வெள்ளையர்கள் வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஓகேவா, ரியல் அது, ரீல் இது. அப்படி வந்த ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரைக்கும் அங்கேயே தங்கியிருந்து அங்கே இருக்க அப்பாவி மக்கள்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. என்ன இங்கே ஏதோ கோல்டெல்லாம் கிடைக்குமாமா, ஏதோ துகள்லாம் நீங்களே அலசி எடுப்பீங்களாமே அது இதுன்னு கேட்கவே இந்த மக்களுக்கு என்ன தெரியும், அவங்க எல்லாத்தையும் உண்மையை சொல்லியிருக்காங்க. ஆமாம், இது போல் இந்த இடத்துல தங்கம் இருக்குது, அந்த இடத்துல இருக்குது, நாங்கள் அலசி எடுப்போன்ற மாதிரி இவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் அந்த ஆய்வு கட்டுரையில் அந்த வெள்ளையர்கள் ஃபுல்லாக பதிவிட்டாங்க. பதிவிட்டு இந்த வெள்ளையர்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ரிப்போர்ட்டை. அதை படித்து பார்த்த வெள்ளையர்கள் சரி ரைட்டு, நாம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு மொத்தமாக கிளம்பி வராங்க. வர்றவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த காலகட்டங்களில் இந்த மைசூர் சமஸ்தானம் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கணும். ஏன்னா அப்போல்லாம் ஆங்கிலேயர்கள் இன்னும் பெருசாக ஆள ஆரம்பிக்கல இந்தியாவை, ஓகேவா. வர்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஆய்வு பண்ணணும், புதைப்படிமங்கள் சார்ந்த ஆய்வு பண்ணணும், அதுக்காக அனுமதி கொடுங்க ராசான்னு சொல்லி அந்த சமஸ்தானத்துக்கிட்ட கேட்குறாங்க. சமஸ்தானமும் அனுமதி கொடுத்துருது. இந்த வெள்ளையர்கள் உள்ளே போகிறாங்க. லோக்கலில் இருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்கள வச்சு வேலை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. KGF படத்தில் பார்த்துருப்பீங்களே, லிட்டரலாக அதே மாதிரி தான். என்ன அதில் நம்ம ஆளுங்களே எல்லாரையும் வேலை வாங்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் உண்மையில் வெள்ளைக்காரங்க நம்ம ஆளுங்களை வேலை வாங்கியிருப்பாங்க. இதுக்கு நிறைய பேர் தேவைப்பட்டாங்களே. அப்போ அதிகப்படியான நபர்களை அவங்க எடுத்துகிட்டு போனது தமிழ் பேசும் மக்களை தான்.
இப்போ வரைக்கும் கேஜிஎஃப் பகுதியில் அதிகமாக தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களே, இதுக்கு ஆரம்ப விதை இங்கே தான் போடப்பட்டுச்சு. அப்போல்லாம் கர்நாடகா தமிழ்நாடுன்னு பிரிச்சுனா இல்லையாங்க, எல்லாம் ஒரே நிலப்பரப்பாக தானே இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து மக்கள் இந்த அடிமை வேலை செய்யறதுக்கு அழைச்சிட்டு போகப்பட்டிருக்காங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தமிழர்கள் தான் அங்கே அதிகமாக வேலை பார்த்துருக்காங்க. அதனால தான் கேஜிஎஃப் உருவாக்கத்தில் தமிழர்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறதா இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஆங்கிலேயர்கள் ஃபுல்லாக இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருக்கு. ஓரளவுக்கு தங்கம் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு இந்த காலகட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கேஜிஎஃப்குள்ள மின்சாரத்தை கொண்டு வராங்க. இந்த ஹைட்ரோ பிளான்ட் இருக்குல்ல, இது மூலமாக மின்சாரம் தயாரிக்கப்பட்டு கொண்டு வரப்படுது. ஏசியாலே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜப்பானுக்கு அடுத்து மின்சார வசதி கிடைக்கப்பெற்ற பகுதியாக இந்த கேஜிஎஃப் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஆங்கிலேயர்களுக்கு தெளிவாக தெரியும், நாம் ஃபோக்கஸ் பண்ணிட முக்கியமான இடம் இந்த கேஜிஎஃப் தான். அதுக்கப்புறம் இந்தியாவோட மற்ற பகுதி பார்த்துக்கலான்ற மாதிரி தான் இங்கே ப்ரையாரிட்டி கொடுத்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ ஆங்கிலேயர்களும் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சுரண்டாங்களா? இதுக்கப்புறம் வெள்ளையர்கள் கப்பல் ஏறி போயாச்சு அவங்க நாட்டுக்கு. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கேஜிஎஃபோட வரலாறு இவ்வளோ பெருசாக இருக்குங்க இந்த விஷயம். இதை எல்லாத்தையும் பேஸாக வச்சு தான் இந்த படமே உருவாக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்குது. ஃப்ரேம்லாம் பார்க்குறப்ப அப்படியே கனெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. லார்ட் கிளெமெண்ட்னு சொல்லிட்டு மேபி இவர் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ட்ரெய்லரில் வந்து டைலாக் லார்ட் கிளெமெண்ட்டு, இது போல் துரையா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வந்திருக்காருன்ற மாதிரி தான் இந்த மக்கள்கிட்ட வாய்ஸ் ஓவரில் ஒரு கேரக்டர் பேசுவாங்க. அந்த துரையாவா இவர் இருக்கலாம். அப்படியே வெள்ளைக்காரன் கதை உண்மையாக அங்கே கனெக்ட் ஆகுதுல. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமுங்க. இந்த படையை பார்க்குறப்ப சியானோட படம் மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க கையில் வச்சிருக்க ஆயுதங்களும் இவரோட தோற்றத்தையும் பார்க்குறப்ப இவர் சார்ந்திருக்க மக்கள் வேற, இந்த படம் இருக்கிறது ஒரு சமஸ்தானத்துக்கு கீழே. ஸோ சண்டை பயங்கரமாக ஒன்று போட்டு முடிஞ்சிருக்காரு. இவரோட படையை ஃபுல்லாக நாசம் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் தான் எஞ்சிருக்க மாதிரி இருக்குது. எல்லாரும் சேர்ந்து உயிரோடு பிடிக்க நினைக்கிறோம், ஒழுங்கு ஆயுதத்தை கீழே போடுன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த ஒரு ஃப்ரேம் இருக்குங்க. ஸோ சியான் சிக்கனா மாதிரி தான் இந்த ஃப்ரேமை பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமு, இதை நம்ம நினச்சி பார்த்துருக்கவே மாட்டோம். படம் முழுக்க இந்த பரதேசி படத்தில் அதர்வா இருப்பார்ல, அதே மாதிரி அப்பியரன்ஸில் வருவார் தான் நம்ம இந்த படத்தில் சியானை நினச்சோம். ஆனால் காஸ்டியூமை பார்த்தீங்களா, அவர் தோற்றத்துக்கு வெள்ளைக்காரன் கொடுத்துற அந்த காஸ்டியூமு. இதுதான் ரஞ்சித் அவர்களோட ஒரு மறைமுக அரசியல்னு சொல்லலாம். கபாலி படத்தை ரஜினி சாரை வச்சு ஒரு டைலாக் பேச வச்சிருப்பார்ல, லிட்டரலாக அது இங்கே பொருந்தும். ஸோ வெள்ளைக்காரங்க உடையில நம்ம சியான் அவர்கள் ஒரு டைலாக் இங்கே பேசுவாப்பில், அதான் வேறு யாராலேயே முடியாதான் நம்மளால தான் முடியுன்றாங்க, அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்படின்னா பெரிய வேலையாக இருக்க போகுது. இப்போ நிஜத்தோடு கனெக்ட் பண்ணி பாருங்கள். அந்த வெள்ளைக்காரங்க இங்கே வந்து மக்கள்கிட்ட கேட்டாங்க பார்த்தீங்களா, உண்மை நிகழ்வப்ப என்னென்னங்களை இருக்குது, உண்மையாக தங்கம் அதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு தங்கம் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டு அது சார்ந்து இவரோட உதவியை வெள்ளையர்கள் நாடலாம் போல இருக்கு. ஏன்னா இந்த உடுப்பை பார்க்குறப்ப வெள்ளையர்கள் உதவி இல்லாமல் இவர் கிடச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு அட்வென்ச்சரஸ் பயணம் இப்படி தாங்க ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. எல்லாம் அந்த நாமத்தை போட்டிருக்காங்க, கவனிச்சிங்களா? அந்த காலகட்டம் கரெக்டாக அந்த பரதேசி படம் நடந்த காலகட்டம் சொன்ன பார்த்தீங்கன்னா ரியல் இன்சிடென்ட்ஸு. அந்த கங்காணி சைடில் ஆக்சுவலாக இந்த விஷயத்துலேயே கங்காணி கான்செப்ட் இருக்குது. இந்த கேஜிஎஃப் ஃபுல்லாக வேலை வாங்கினாங்க பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கங்காணி இருந்திருக்காப்புல. அப்போ இந்த பெருமாளை சேவிக்கிற மக்கள் கூட்டம் இருக்குல்ல, மிதமிஞ்சி இருந்தாங்க. இந்த தெலுங்கு பேசும் மக்கள் சார்ந்த நெடி இருக்குது பாருங்க, அதுவும் ஃபுல்லாக அளப்பரிய அந்த சைடு பாஞ்சு இருந்துச்சு. இதெல்லாம் அதுக்கான ஒரு குறியீடு தான். அதையும் ரஞ்சித் அவர்கள் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேம், இந்த ஒரு ஃப்ரேமில் மனுஷங்கள்லாம் விழுந்திருக்காங்க, இடையில ஒரு கடவுள் விழுந்திருக்கா மாதிரி காமிச்சிருப்பாங்க, ஒரு கடவுள் சிலை.
இது புத்தர் சிலையா இல்லை பெருமாள் சிலையா? இந்த கேள்விக்கான பதிலை உங்ககிட்டே விட்டுற மக்களே. ரைட்டு, அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமுங்க. நம்ம பசுபதி இருக்கார்ல, சார்பட்டா ரங்கவாதியார், அவரோட இந்த படத்தோட தோற்றம் இதுதான். நல்லா நெற்றி நிறைய நாமத்தை போட்டுக்கிட்டு ஒரு டயலாக் ஒன்று பேசுவா அப்படி, இதில் பொண்ணுக்குது பொண்ணுக்குது அப்படின்னுவார். பொண்ணுனா கோல்டு, தங்கம், ஓகேவா? கீழே காமிச்ச ஒரு கோல்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னா லிட்ரலாக இந்த இடம் முழுக்கவும் கோல்டு தங்கம் செறிஞ்சிருக்கலாம், தங்க நிலமா இருக்கலாம். இது மாதிரி எங்கெங்கெல்லாம் தங்க நிலம் இருக்குன்னு இந்த ஒரு பெரிய கூட்டம் தேடிக்கிட்டு இருக்குல்ல, அதோட தலையா இவர் இருக்கலாம். இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப எத்தனை பேருக்கு பிளட் டைமண்ட் படம் ஞாபகத்துக்கு வந்துச்சு? அந்த படத்தை யாராவது மிஸ் பண்ணியிருந்தா தயவு செஞ்சு பாருங்க, செம வேர்த்தாக இருக்கும். நம்ம டிகாப்ரியோ இருக்கார்ல, அவர் நடிச்ச படம் என்ன, அதில் டைமண்டை பேஸ் பண்ணி போகும் கதை, இதில் கோல்டை பேஸ் பண்ணி இந்த ஒரு ஃப்ரேம் வர மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக இவங்க எல்லாரையும் பார்த்தா உங்களுக்கே தெரியும், சோல்ஜர்ஸ், படை வீரர்கள். ஆனால் அவங்க சண்டை போடுறதை விட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தண்ணியில் எதையோ ஜலிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஜலிக்க போகிறாங்க? KGF கிட்ட போயிட்டு கோல்டு தான். ஆக்சுவலாக அவங்க எடுத்துகிட்டு வர்ற கோல்டை இங்கே அந்த மண் துகள்கள்லேருந்து தனியாக பிரிக்கிறாங்களா, இல்லை இந்த ஓடுற தண்ணியில் கோல்டு இருக்கா கீழே? அதான் நம்ம படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமுங்க, இந்த கோலார் கோல்ட் ஃபீல்டு இருக்குல்ல KGF, இதோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்திருக்கோன்றதை நம்ம கண்ணு முன்னாடி காட்டுற மாதிரி தான் இந்த ஒரு ஃப்ரேம் இருக்குது. ஃபுல்லாக தோண்டி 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 சுரங்கம் அமைச்சுன்னா தங்கத்தை எடுக்க முடியும். இந்த கோலார் கோல்ட் ஃபீல்ட் சார்னு சொன்னாங்க பாருங்க, ஏன்ப்பா சாதாரண ஆழமாப்பா அது, மூவாயிரம் அடியும் தாண்டி போகும்பா, அவ்வளோ கீழே இறங்கி நம்ம ஒர்க் பண்ணணும். மூச்சு திணறும், அந்த நம்ம பிளாஸ்ட் பண்ணுறப்ப அந்த துண்டுகள் வந்து மேலே விடும், அதுலேயும் நிறைய பேர் செத்துருக்காங்க, விபத்துகள் நிறைய நடந்திருக்க மாதிரிலாம் உண்மையான கதைகள் இருக்குது. ஸோ அது எல்லாமே பரிணமிச்ச பிற்பாடு நம்ம பார்த்தது KGF சுரங்கம். இது அதோட ஆரம்ப கட்டம் மாரி ரஞ்சித் அவர்கள் போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அதான் முன்னாடி சொன்ன பாருங்க, விபத்து சார்ந்த விஷயம் உண்மையாக ட்ரெய்லரில் காமிச்சிருக்காங்க. அதை இந்த சாரம் அமைக்கிறது முதற்கொண்டு விபத்துகள் நிறைய நடந்திருக்குங்க அந்த காலகட்டங்களில். இது அப்படியே படத்தில் ரஞ்சித் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க, ட்ரெய்லர்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இது மூவியில் பார்க்குறப்ப இன்னும் வேற லெவலில் இருக்கும் போல இருக்குது. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேம், ஆக்சுவலாக இது ரஞ்சித் அவர்கள் படைப்பாக தான் போவோம் நாம் நம்பிட்டு இருக்கோம். ஆனால் ரஞ்சித் அவர்கள் புதுசாக ஒரு ட்ரீட்மெண்ட்டை இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கார் போல இருக்கு. ஃபேண்டசி இருக்குல்ல, அதை படத்தில் அவர் கொண்டு வந்திருக்காரு என்ன வரும் தெரியல. சூனியக்காரி அப்படின்ற ஒரு கேரக்டர், ஆக்சுவலாக ஆரத்தி அப்படின்னு நம்ம சியானே சொல்லுவாப்புல அந்த கேரக்டர் நேமை. வேற யாரும் இல்லை, மாளவிகா மோகனன் அவங்க தான் அந்த கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர்லேயே என்ன இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு, அவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அவங்களுக்கு கிடச்சிருக்குங்க ட்ரெய்லர்லேயே. இந்த ஒட்டுமொத்த கூட்டத்துக்கு ஒரு பெரிய தலைவலியாக அந்த ஆரத்தின்ற கேரக்டர் இருக்காங்களே, அவங்களையும் அவங்க சார்ந்தவங்களையும் தான் ஃபுல்லாக டேரக்டர் ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. பக்கத்தில் இருக்கிறவரோட தோற்றத்தை வச்சு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட குறுநில மன்னர் மாதிரி, அந்த ஊர் ஜமீன்தார்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி தான் இருக்கார். ஏன்னா நாம் படங்களில் பார்த்து பழகிட்டோம் பார்த்தீங்கன்னா, ராஜானாலே பெரிய கிரீடெல்லாம் வச்சுட்டு வருவாப்புல, உடம்பு முழுக்க அவ்வளோ ஆபரணங்கள் இருக்கும்னு. இப்படி தான் பொதுவாக இருக்கும். ஆயிரத்துல ஒரு படத்தில் நம்ம எப்படி ராஜா பார்த்துருப்போம், லிட்டரலாக அதுமாரி தான் இந்த சீக்வன்ஸை பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. வேறு லெவலில் இருக்காங்களே, யார் தெரியுதா? மாளவிகா. எனக்கு இந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்ல தோணுதுங்க, மாளவிகாவுக்கு நடிக்க தெரியாது, அவங்க கிளாஸுக்கு போகணும். அந்த பொண்ணு இதுக்கப்புறம் பெருசாக நடிச்சு பரிணமிக்க முடியுமான்னு தெரியலன்னு பல வாய்கள் பேசிச்சு. அந்த வாய்கள் எல்லாத்தையும் இந்த ட்ரெய்லர் அடைச்சிருக்கோம் நம்புகிறேன். என்ன பர்ஃபார்மன்ஸு! அதுவும் ரஞ்சித் அவர்கள் படங்கள்லையும் மாரி செல்வராஜ் அவர்கள் படங்கள்லையும் ஒரு ஃபேண்டசியான விஷயத்தை அப்படியே கொஞ்சம் ப்ரொஜெக்ட் பண்ணி ரியல் லைஃபோடு கனெக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? இந்த கர்ணன் படத்தில் கூட அந்த பாப்பா எல்லாம் கனெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். லிட்டரலாக அந்த டச்சில் ஒரு ஃபேண்டசியை இந்த படத்தில் ரஞ்சித் அவர்கள் கொண்டு வர மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இவங்க தலைமையிலான இந்த சூனியக்காரி தலைமையிலான அந்த ஒரு சூனியக்கார கும்பல் இருக்குல்ல, இதை யாராலையும் கட்டவே முடியாது. It means control பண்ண முடியாது. இது யார் பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி வர்றப்ப நம்ம சியான் வாய்ஸில் கட்டுவோம், நாம் பண்ணுறோன்ற மாதிரி வரும். ஸோ படத்தில் இது ஒரு பெரிய ரைவல்ரியாக போகலாம் போல இருக்குது. அவதார் படம்லாம் பார்த்துருப்பீங்களா? முதல்ல எதிரும் புதிரும் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நல்லதை காப்பாங்க. அதே போல் ஸ்டோரி லைனை இந்த படம் கொண்டு போகலாம். அடுத்து இந்த ஒரு ஃப்ரேம், பிளாக் பேந்தர், கருஞ்சிறுத்தை, வாயில் பார்த்தீங்களா ஃபுல்லாக ரத்தம். ஸோ ஏற்கனவே சம்பவம் பண்ணிகிட்ருக்கு, யாரையோ கடிச்சு குதறிட்டுருக்கு. இதுக்கப்புறம் சியானுக்காக எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஏன்னா சியானுக்கும் இந்த பிளாக் பேந்தருக்கும் சண்டை நடக்கிற மாதிரி தான் ஒரு ஃப்ரேமில் சித்தரிச்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக உள்ளூர் மக்கள் பழக்கியிருக்கலாம். இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, பஞ்சாயத்துமே நடந்துட்டு இருக்கோம், உள்ள ஒரு கருஞ்சிறுத்தை நடந்து வரும்னு சொல்லிட்டு அதே இதை கனெக்ட் பண்ணிங்கன்னா யாரோ ஏவி விட்டதா கூட மேபி இது இருக்கலாம். ஆனால் இது ஒரு தனி கள மக்களே. ஆக்சுவலாக இப்படிலாம் ஒரு ஷார்ட்டை ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இது போல் கருஞ்சிறுத்தெல்லாம் ஓடி வந்துட்டு இருக்காது. ஒன்று அவங்க டாய் எதனா பயன்படுத்தியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு க்ரீன் மேட்டோ இல்லை ப்ளூ மேட்டோ போத்தின மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை அப்படி முன்னாடி கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து டைமை சிங்க் பண்ணி இந்த நடிகர் நடிக்கணும். எவ்வளோ பெரிய வித்தங்க இது. இதில் இந்த மனுஷன் கை தேர்ந்தவர். சில நேரம் அந்த ஆப்ஜெக்ட் கூட இருக்காது, அவங்களா கற்பனை பண்ணி நடிக்கணும். ஆனால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ட்ரைலர்லேயே பொருத்தியிருக்கான்னா தேட்டர் மெட்டீரியல் வேர்த்து தான் இது. இவ்வளோ தூரம் நம்ம பார்த்துட்டு வந்த பிற்பாடு ஒரு டயலாக் ஒன்று வருங்க, தீயாக இருக்குது. அது யார், நம்ம chiyaan vikram இருக்கார்ல, அவர் பேசுகிற டயலாகு, சாவுக்கு துணிஞ்சவனுக்கு மட்டும்தான் இங்கே வாழ்க்கை. சாதாரண வார்த்தைகள்லாம் ஒன்று தெரியும். இதை திரும்ப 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 நீங்களே சொல்லி பாருங்க, இதுக்கு பின்னாடி எவ்வளோ வழிகள் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். பா ரஞ்சித் அவர்களோட அரசியல் பேசுகிற படங்கள் தான் எல்லாமே. அவர் படம்னாலே கண்டிப்பாக ஒரு அரசியல் பேசியே ஆகும். அந்த வகையில் இந்த படம் நில அரசியலை ரொம்ப பெருசாக பேச போதுன்னு லிட்ரலாக புரியுது. இந்த டயலாக் வந்து முடிஞ்ச பிற்பாடு தான் அடுத்த ஃப்ரேம்லேயே பா ரஞ்சித் ஃபில்ம்னு அந்த நேம் கார்டு வரும். ஸோ இவர் இந்த டயலாகை சொல்கிறதா நினச்சி பாருங்க, சாவுக்கு துணிஞ்சவனுக்கு மட்டும்தான் இங்கே வாழ்க்கை. இப்போ கனெக்டாக இருக்கும் பா ரஞ்சித்தோட அரசியல் என்னன்றது. அதுவும் இந்த ஒரு ஃப்ரேமுக்கு அப்புறம் நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக் அப்படி டேக் ஆஃப் பண்ணியிருப்பார் பாருங்க, கூஸ் பம்பாவது மக்களே, வேற லெவலில் தரமாக இருக்குது. இதுக்கப்புறம் வர்ற அந்த பிஜிஎம்லாம் தேட்டரில் ஜிவி என்னென்ன ஜாலம் பண்ண காத்திருக்காரோ. எனக்கு தெரிஞ்சு அசுரனுக்கு ஒரு அவுட்டு கொடுத்தார்ல ஜிவி பிரகாஷ், அதுக்கு இணையான ஒரு அவுட்டை இந்த படத்துக்காக அவர் உழைச்சி கொடுத்துருக்காரு போல இருக்கு. எனக்கு என்ன ஒரு மனக்குறைனா, G V Prakash Kumar one of the finest music director. எனக்கு தெரிஞ்ச ஆயிரத்தி ஒரு படத்துக்கு அவர் பண்ண ஒர்க் இருக்குல்ல, இது நாள் வரைக்கும் அந்த ஒர்க்கை அவராலே தாண்ட முடியல, அப்போ ஏற்பட்ட ஒர்க் அது. ஆனால் அதுக்கு பெருசாக ரெக்கக்னிஷன் கிடைக்கவே இல்லை. அட்லீஸ்ட் இந்த படத்துக்காச்சும் அவர் ரெக்கக்னிஷன் கிடைக்கட்டுமே. அடுத்ததாக இந்த ஒரு ஃப்ரேம் மக்களே, வேற லெவலில் இருக்குல்ல, எப்படி யோசிச்சாருன்னு தெரிலங்க ரஞ்சித் அவர்கள். எனக்கு இந்த ட்ரெய்லர் முழுக்க பார்த்ததில் ரொம்ப பிடிச்ச ஃப்ரேம்னா இந்த ஃப்ரேமை தான் சொல்லுவேன். ரெப்ரசன்டேஷன் பாருங்க, அங்கே ஃபுல்லாக மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், இவங்களையெல்லாம் லீட் பண்ணுற மாதிரி ஒரு லீடராக சியானா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கோல்டு பேட்டர்னில், அதான் இதில் ஹைலைட்டு. ஒட்டுமொத்த படத்தோட கதையை இந்த ஒரு ஃப்ரேமில் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா.
தங்கத்தை வச்சிருக்கோம் பணக்காரன் அப்படின்னா தங்கத்தை பறி கொடுத்த இந்த மக்களை நாம் என்னன்னு சொல்றது? மக்கள் வஞ்சிக்கப்பட்டாங்க, எங்க மக்கள் வஞ்சிக்கப்பட்டாங்க பா ரஞ்சித் அவர்கள் அடிக்கடி மேடைகளில் பேசுவார்ல, அதை படத்திலே கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே thangalaan trailer சார்ந்து ஒரு ஒரு ஃப்ரேம்ல இருக்க டீகோடு தான். இதுக்கப்புறம் நீங்க ஒரு சின்ன தொகுப்பை பார்க்க போறீங்க. அந்த தொகுப்பு பார்த்து முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓ இதனால தான் தங்கலான் அப்படின்ற டைட்டிலை ரஞ்சித் சூஸ் பண்ணாரோன்னு சொல்லிட்டு. அதனாப்பா எவ்வளோ டைட்டில்ஸ் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு தங்கலான்ற டைட்டிலை பா ரஞ்சித் அவர்கள் சூஸ் பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமளே இவ்வளவு யோசிக்கிறோம்னா அவர் யோசிச்சிருக்க மாட்டாரா? தங்கலான் அப்படின்ற வார்த்தை இருக்கு பாருங்க, ஜஸ்ட் வார்த்தை கிடையாது, அது ஒரு எமோஷன். இந்த ஒரு வார்த்தை நீங்க டீகோட் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு வரலாறையே படிச்சு பார்க்கணும், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. எயிட்டீன் எயிட்டி ஒன்ல இந்த பிரிட்டிஷ் இந்தியா வெளியிட்ட புத்தகம் ஒன்று இருக்குங்க. அந்த புத்தகத்துல தான் தங்கலான் அப்படின்ற பெயர் ரகசியமே ஒளிஞ்சிட்டு இருக்கு. அந்த புத்தகத்துக்கு பேரு சென்சஸ் ஆஃப் பிரிட்டிஷ் இந்தியா. இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா பறையர் இன மக்கள் இருக்காங்களே, இவங்களோட எண்பத்தி நான்கு குடி பெயர்கள் இடம் பிடிச்சிருக்கும். அவங்க ஃபுல்லா அதை லிஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த எண்பத்தி நான்கு குடி பெயர்கள்ல தமிழ் பேசுற இந்த பறையரின மக்களா எழுபத்தி ஆறு குடிகளையும், தெலுங்கு பேசும் பறையரின மக்களா மூன்று குடிகளையும், மலையாளம் பேசும் பறையரின மக்களா ஐந்து குடி பெயர்களையும் பிரிச்சிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்தமான எண்பத்தி நான்கு குடிகள் இருக்குல்ல, இதுல வர்ற ஐம்பத்தி ஒன்பதாவது குடியின் பெயர் தான் இந்த தங்களால பறையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து எடுக்கப்பட்ட டைட்டில் தான் இந்த தங்கலான். இப்ப நீங்க பார்க்க போறது முக்கியமான அந்த பட்டியலுங்க. இந்த சென்சஸ் ஆஃப் பிரிட்டிஷ் இந்தியால எண்பத்தி நான்கு குடிப்பெயர்கள் இடம் பிடிச்சிருக்கிறதா சொன்னல, அந்த எண்பத்தி நான்கு குடிப்பெயர்களையும் பார்த்துட்டு வாங்க. தமிழ் பேசும் பறையர்கள்: அச்ச காசனியூர் பறையன், அத்வைத பறையன், ஐயா பறையன், அழக காட்டு பறையன், அம்மக்கார பறையன், அங்கள பறையன், அங்கையன் பறையன், பூபு பறையன், சுண்ணாம்பு பறையன், தேசாதி பறையன், இசை பறையன், ககிமல பறையன், களத்து பறையன், கிழகத்து பறையன், கிழகத்தி பறையன், சோழிய பறையன், கீர்த்திர பறையன், கொடக பறையன், கொங்கு பறையன், கொடிக்கார பறையன், கொரச பறையன், குடிக்கட்டு பறையன், குடுமி பறையன், குளத்தூர் பறையன், மகுமடி பறையன், மா பறையன், மரவேதி பறையன், மிங்க பறையன், மொகச பறையன், முங்கநாட்டு பறையன், நர்மயக்க பறையன், நெசவுக்கார பறையன், பச்சவன் பறையன், பஞ்சி பறையன், பரமலை பறையன், பறையன், பறையக்காரன், பறையாண்டி, பசதவை பறையன், பெருசிக பறையன், பொய்க்கார பறையன், பொரக பறையன், பொக்கி பறையன், கூலார், பிரட்டுக்கார பறையன், ரெகு பறையன், சம்மள பறையன், சர்க்கார் பறையன், செம்மன் பறையன், சங்கூதி பறையன், சேரி பறையன், சிதிகரி பறையன், சுடு பறையன், தங்கமன் கோல பறையன், தங்கம் பறையன், தங்கினி பத்த பறையன், தட்டுக்கட்டு பறையன், தென்கலார் பறையன், தெவசி பறையன், தங்களால பறையன், தரமாகி பறையன், தாயம்பட்டு பறையன், தீயன் பறையன், தோப்பறையன், தொப்பக்குளம் பறையன், தொவந்தி பறையன், திகிழு பறையன், உழு பறையன், வைப்பிலி பறையன், வளகரதி பறையன், உருமிக்கார பறையன், விரியாதிததம் பறையன், வளங்கநாட்டு பறையன், வானு பறையன், வேட்டுவ பறையன், விழல பறையன், உடும பறையன். தெலுங்கு பேசும் பறையர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்றா பிரிச்சிருக்காங்க. முகத பறையன், புள்ளி பறையன், வடுக பறையன். மலையாளம் பேசும் பறையர்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தா பிரிச்சிருக்காங்க.
ஏட்டு பறையன், மதராசி பறையன், முரம்குத்தி பறையன், பறையாண்டி பண்டாரம், வரப்பறையன். இப்போ உங்களுக்கு பேசிக்கான ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இது இன்னும் அட்வான்ஸா கொண்டு போலாமே. பேச்சு வழக்குல தங்கலான் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒடுக்கப்பட்ட இனத்தோட தலைவன்னு பொருள்படுது. இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா ஊர் காவலன், அந்த ஊருக்கே அவர் தான் காவலன். மூணாவது ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா எல்லை வீரன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம நாட்டை காக்கிறதுக்கு எல்லையில வீரர்கள் நின்றுகிட்டு இருக்காங்கன்னா ராணுவ வீரர்கள். ஒன் மேன் ஆர்மியா இருந்தா எப்படி இருக்கும்? ஒரே ஆள் அந்த ஒட்டுமொத்த ஊரையும் பாதுகாத்தா எப்படி இருக்கும்? எல்லையில நின்று அவர் தான் எல்லை வீரன்னு சொல்லுவாங்க. நாலாவது பொருள் பார்த்தீங்கன்னா மக்களின் பாதுகாவலன். இந்த நான்கு அர்த்தங்களும் குறிக்கிறது ஒரே ஒரு டைட்டில் தான் தங்கலான்.
நண்பார்ந்த சினிமா ரசிகர்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஆஸ்கருக்கு கூட இந்த படத்தை பரிந்துரைக்கலாங்க. விருது கிடைக்குது கிடைக்கல அது செகண்டரி. எவ்வளோ வேர்ஸ்டான படங்களை இங்கே தான் அமுச்சு விட்டுருக்காங்க. அதுக்கு இது எவ்வளோ தேவையில்லை. ட்ரெய்லரை பார்க்கும்போதே ப்ராமிசிங்காக இருக்குது. படம் வெளியாகிறப்ப எந்த அளவுக்கு சக்க போடு போட போகுதுன்னு தெரியல. இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியை திரும்பி பார்க்க வைக்க போகுதுன்னு தெரியல. ஆஸ்காருக்கு போகுதோ இல்லையோ, அடுத்த கட்டமாக தேசிய விருது ஒரு ரெண்டு விருது எடுத்து பார்சல் பண்ணிக்கலாம். இதில் ரஞ்சித்துக்கு விருது கிடைக்கிறது என்ன சொல்லணும்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் அது நடந்துடாது. ஆனால் chiyaan vikram இருக்கார்ல, கன்ஃபார்ம் எழுதி வச்சுக்கலாம் இப்போவே. இந்த படத்துக்காக விக்ரமுக்கு நடிப்பு சார்ந்து விருது கன்ஃபார்முங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.